இது சிக்கன் தம் பிரியாணி.
மக்கள் கொடுத்த ஆதரவால் தான் நாங்கள் அங்கேருந்து.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஹாஸ்பிட்டல் ரோட்டில் இந்த அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் உண்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் எங்களோட அன்பான வணக்கம். நானும் கூட கேஜி, இது SK tamil world. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நாங்கள் இன்றைக்கும் ஒரு பிரியாணி கடைக்கு தான் வந்திருக்கிறோம். பின்னுக்கு பார்த்தாலே தெரியும், A plus biryani hospital ரோட்டில் இந்த கடை இருக்குது, இந்த ரெஸ்டாரண்ட். இன்றைக்கு இந்த கடை என்ன பிரியாணி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு தான் வந்த நாங்கள். இன்றைக்கு சக்தி வரையில நான் மட்டும்தான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்க போறேன். இந்த கடை வந்து ஜாஃப்னா ரயில்வே ஸ்டேஷன் ரோட்டுக்கு பக்கத்திலேயே இருக்குது. அங்கால பாத்தீங்கன்னா அங்கால தான் ரயில்வே ஸ்டேஷன் ரோடு, அதுதான் ரயில்வே ஸ்டேஷன் ரோட். இங்கால இருக்குது. அப்படியே இங்கால வந்தா இந்த கடை இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் நல்லா தான் இருக்குது. குவான்டிட்டி அளவுகள் எல்லாம் கூடவா இருக்கு. ஆனா உண்மையிலேயே போய் நாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இந்த பிரியாணி இருக்குன்னு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இதுதான் கடை கடையின் இன்டீரியர் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே உள்ளுக்கு போனா நாங்கள் அந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கடைக்குள்ளே வந்துட்டோம். கடை வந்து உள்ளுக்கும் நல்ல இன்டீரியரும் நல்லா இருக்குது. அந்த ஆட்கள் நாங்கள் வந்து கொஞ்சம் ஆட்கள் இல்லாத இடத்துல தான் வந்து இருக்கிறோம். ஏன்னா வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் சாப்பிட்ற ஆட்களுக்கு அன்ஈஸியாக இருக்கும்ன்றதால வந்துட்டோம். மெனு கொண்டு வந்து தந்திருக்கணும், பார்ப்போம் என்னென்ன இருக்குதுன்னு. சிக்கன் தம் பிரியாணி ஆயிரம் ரூபா இருக்குது. மட்டன் தம் பிரியாணி ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. எக் பிரியாணி இருக்குது, பிளெயின் பிரியாணி, மற்றது பக்கெட்லையும் கொடுக்கணும். இப்போ டென் பீப்புளுக்கு ஏற்ற மாதிரி ஒன்பதாயிரத்தி அஞ்சூறுவாக்கு இருக்குது. த்ரீ பீப்புளுன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் இருக்குது. மற்றது அட்டோன்ஸில் chicken sixty five, chicken sukka, extra egg தருவினம். இதுன்னு இந்த கடை வந்து ரெண்டு பிரான்ச் இருக்குது. மெயின் பிரான்ச் வந்து இது, மற்றது கல்லடியிலையும் ஒரு பிரான்ச் இருக்குது அந்த போட்டிருக்கேன் நான். இதுதான் இப்போதைக்கு இந்த மெனு பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, நாங்கள் இந்த ஓனரும் இங்கே இருக்கிறார். நாங்கள் அவரோட கதைக்க முடிஞ்சால் அவங்களுக்கு கதைச்சு அவரோடைய அந்த எப்படி இந்த கடையின் பேக்ரவுண்ட்ஸ் எப்படி ஓப்பன் பண்ண எல்லாத்தையும் கேட்டு சொல்லுவோம். இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ணுவோம் பிரியாணி. சாப்பாடு வந்துட்டு வந்துட்டு பிரியாணி. நன்றி. ஓகே, பிரியாணி வந்துட்டு. நான் பெரிய சட்டியில் எல்லாருக்கும் காணக்கூடிய, இப்போ ஒரு ஆளுக்கு இதை ஃபுல்லாக காணும் அப்படி தான் வந்திருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படி இருக்கு. இதுட்ட கொஞ்சம் மூன்று வெரைட்டியில் வந்திருக்கு. இது வந்து ரைத்தா கிட்ட இருங்க. இது ரைத்தா, இது கத்தரிக்காய் கிரேவி உண்டு. நார்மலாக இந்தியாவில எல்லாம் பிரியாணிக்கு ஒரு கத்தரிக்காய் கறி கொடுப்பினா. இது பிரெட் அல்வா. இது நான் யூடியூப்ல எல்லாம் பார்த்துருக்குறேன். ஃபர்ஸ்ட் டைம் ஸ்ரீலங்கா ஜஃப்னால இங்கே தான் சாப்பிட போகிறேன். ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து நாங்கள் ரெண்டு பிரியாணியோட பண்ணினாங்க, அதையே நான் மறந்துட்டேன். ஒன்று பிளெயின் பிரியாணியை, நான் அந்த பிளெயின் பிரியாணி தான் அறுநூறுவா. இது வந்து சிக்கன் தம் பிரியாணி. இப்போ நான் இங்கே சர்வ் பண்ணது வந்து பிளெயின் பிரியாணி. இது சிக்கன் தம் பிரியாணியும் வந்திருக்கு. இங்கே எக்கு எக் இருக்கு, லெக் பீஸ் இருக்கு. சரி, அதையும் நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்கு. இது சிக்கன் தம் பிரியாணி. ஓகே, காட்டுங்க கிட்ட. ஓகே, நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. முதலாவது அந்த பிளெயின் பிரியாணி சாப்பிட்டு பார்ப்போம். ரைத்தாவுடைய வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்கும், நல்ல டேஸ்டாக இருக்கும் உண்மையிலேயே. இது அந்த கத்தரிக்காய் கிரேவி நான் ஒரு நாளுமே ட்ரை பண்ணல, இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா பிடிச்சிருக்கு. இது பிளெயின் பிரியாணியே பிடிச்சிருக்கு. இனிதான் சிக்கன் பிரியாணி லெக் பீஸோட ஒரு சிக்கன் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்க கிட்ட காட்டுங்க, பார்த்தீங்கன்னாலே தெரியும். அங்கே பார்த்த மாதிரி சிக்கன் எல்லாம் முதிர்றது பூ மாதிரி நல்லா இருக்கும். உண்மையாகவே பிடிச்சிருக்கு எனக்கு.
ஓகே, கேமராமேன் பாவமாக வேற சாப்பிட விடுவோம். ம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். என்னன்னு சொன்னால் உண்மையை சொல்ல போனால் வேறு லெவலில் தான் இருந்தது, பரவாயில்ல. ஆனால் நான் சொல்லிட்டேன் முதல்ல இந்த பிரெட் அல்வாண்டு, அதை இப்போ ட்ரை பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இது பிரெட் அல்வா. கொஞ்சம் அது சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி. நான் இது வரைக்குமே சாப்பிடல, ஒயிலியாக தான் இருக்குது. ப்ளம்ஸ் போட்டிருக்கணும். மற்றும்படி இது என்னத்தில் செய்யணும்னு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓவர் இனிப்புன்னு இல்லை, அளவான இனிப்பில் நல்லா இருக்கும். எந்த டேஸ்ட் வருதுன்னா அந்த துதல் மஸ்கட் அதுக்கு அந்த டேஸ்ட் கிட்டத்தட்ட நல்லா இருக்கும். பிரியாணியும் ரீசனபிளான ப்ரைஸில் இருக்குது. அந்த நார்மல் பிளெயின் பிரியாணின்றது சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மட்டும். ஆனால் இப்போ இந்த இப்போத்தைய காலத்தில் அறநூறுவாக்கு பிரியாணி வேண்டலாமண்டா அது கேள்விக்குறி தான். நார்மல் பிரியாணி அறநூறுவாக்கு வேண்டலாம் இங்கே. அதுதான் நான் இந்த கடையை தேடி வாரதுக்கு மெயின் ரீசனே அறநூறுவாக்கு பிரியாணி இருக்குன்னு பார்த்ததால தான் வந்தேன் நான். மற்றது நாங்கள் தேடி வந்த ஸ்டோரியை சொல்ல போனால் அது பெரிய ஸ்டோரி. உங்களுக்கு இன்னும் கூகுள் மேப்பில் இந்த புது கடை வந்து ஆட் பண்ணல. இந்த கலர் கல்லடி ஆ கலாட்டி ஜா பிரான்ச் தான் ஆட் பண்ணியிருக்கணும். இந்த புது கடை ஆட் பண்ணல. அப்போ நான் இதுக்கு வரணுமென்று சரியாக தேடி திரிஞ்சு அப்புறம் கலாச்சி போய் தான் அந்த இடத்தையே கண்டுபிடிச்சினாங்க. நாங்கள் முதலே காட்டியிருப்போம் அந்த ரயில்வே ஸ்டேஷன் ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. பெரிய போராட்டத்தின் பின் தான் இந்த கடைக்கு வந்தோம் நாங்கள். வணக்கம் அண்ணா, நீங்கள் தான் இந்த கடையின் ஓனர்.
ஆ வணக்கம்மா. ஓ, நான் தான் கடை.
ஓ, எப்போ உங்களோட கடை ஸ்டார்ட் பண்ணினீங்க?
நாங்கள் சிக்ஸ் மந்த்துக்கு முன்னால் கலெக்டேஷன் ஜங்ஷனில் வந்து எங்களோட ஷாப் இருந்தது, A plus Biriyani.
ஆ,
அங்கே வந்து மக்கள் கொடுத்த ஆதரவால் ஸோ அங்கே வந்து பதினாறு பேர் தான் இருக்கலாம்.
இப்போ
ஸோ இங்கே ஆல்மோஸ்ட் எழுபது பேருக்கு மேலே இருக்கலாம்.
இந்த கடையில்
அந்த மக்கள் கொடுத்த ஆதரவால் தான் நாங்கள் அங்கேருந்து இந்த இடத்துக்கு வந்துறாங்க.
இங்கே ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணீங்க. அப்போ ஆ ஓகே, ஆறு மாதத்துக்கு முதலே அங்கே ஓப்பன் பண்ணீங்க.
இப்போ இதான் எங்கள்கிட்ட மெயின் பிரான்ச். ஓ ஓ ஆறு மாதத்துக்கு முன்னே அங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஆ, எப்படி உங்களுக்கு ஒரு ஐடியா வந்தது இப்படி ஒரு கடை?
ஓகே, ஃபஸ்ட் டைம் ஒரு பெரிய பயம் இருந்தது இந்த பிஸ்னஸுக்கு என்ட்ரி ஆகிக்கல.
ஆ
நான் சரி ஓகே, கொஞ்சம் சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுவோம் தான் பதினாறு பேரோட ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஆ
அப்போ வந்து மக்கள் கொடுத்த ஆதரவால் தான் நாங்கள் இந்த இடத்துக்கு போய் வந்தாங்க.
ஓகே. உண்மையிலேயே நான் பிரியாணி நான் கணக்கு கடையில போய் ரிவ்யூ கொடுத்துருக்கிறேன்.
ஓகே.
ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு ஃப்ளேவர் தானே டேஸ்டா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி உங்களோட கடையில ஒரு தனி ஃப்ளேவர் ஒன்று டேஸ்டா இருக்கு.
Thanks அம்மா, thanks so much, thank you.
உண்மையாவே டேஸ்டா இருக்கு. இது ஒன்றும் பெய்ட் ப்ரொமோஷன் இல்லை தானே. நாங்கள் நார்மலாக வந்து நான் தவகரன் நான் வீடியோ பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் அவர் உங்களோட கடையை வந்து எடுத்துருந்து நாங்கள் கொஞ்சம் அவைய ஃபாலோ பண்றது கூட.
ஓகே ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே, thank you.
அதான் நல்லா இருக்கு.
ரொம்ப thanks.
வாழ்த்துக்கள் எங்களோட எஸ்கே தமிழ் வேர்ல்ட் சார்பாயும் எங்களோட ஃபேன்ஸ் எங்களோட மக்கள் சார்பாயும் உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி அம்மா,
மென்மேலும் வளர்றது.
மிக்க நன்றி, நன்றி நன்றி.
நன்றி அண்ணா. நாங்க சாப்பிட்டுட்டு வெளியில வந்துட்டோம். சக்திக்கும் அப்படியே ஒரு பார்சல் எடுத்த நாங்கள். நல்ல டேஸ்டா இருந்தது உண்மையாவே பிரியாணி. ஆனா அந்த கடை தேடி கஷ்டப்படாதீங்கோ. நான் சொன்ன மாதிரியே ரயில்வே ஸ்டேஷன் ரோட்டுக்கு பக்கத்துல இருக்குது. மற்றது வந்து கமெண்ட் லைன் கணக்க பேர் கேட்டிருந்தேன் நீங்கள், ஏன் நாலஞ்சு நாளா வீடியோ போடல, கென நாள் வீடியோ இப்ப ஒழுங்கா வரையலேன்னு சொல்லி கணக்க பேர் கேக்குறீங்க. ஆனா வீடியோ போட முடியாம சில சந்தர்ப்பங்கள் வந்து அமையுது. அது நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாம இருக்குது. இனி எங்களால முடிஞ்ச அளவுக்கு தொடர்ந்து வீடியோ வருமென்னு நான் நம்புறேன். உம் கட்டாயமா வித்தியாசமான வீடியோக்கள் எல்லாமே இனி உங்களுக்கு வரும். நான் முதலே சொல்லியிருப்பேன், நாங்கள் வந்து இப்ப ஒவ்வொரு இடம் இலங்கையில இருக்கிற இலங்கையில சுற்றுலாத்துறையை மேம்படுத்துற மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் போய் நாங்கள் வீடியோ போட போறோம்னு நான் சொல்லியிருப்பேன். முதலாவது திருகோணமலைக்கு நாங்க போக இருக்கிறோம். அதுவும் கொஞ்சம் சீக்கிரத்துல போவோம்னு நினைக்கிறேன். அது போற போறோம்டா அந்த வீடியோ நான் உங்களுக்கு முதலே சொல்லுவோம். நாங்க ஒரு வீடியோவில் உங்களுக்கு அதை பற்றின விளக்கங்களை கொடுப்போம். இது முதலும் சொல்லியிருக்கிறேன். கட்டாயம் எதிர்பார்த்து கொண்டிருங்கோ. எங்களோட பயணம் திருப்ப ஸ்டார்ட் பண்ண போகுது, ஒரு புது பயணம் உண்டு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இந்த கடையில வந்து சாப்பிட ஆசை இருந்தா கட்டாயம் வாங்கோ. கல் கலட்டி ஜங்ஷன்ல ஒன்று இருக்குது, ஹாஸ்பிட்டல் ரோட்ல ஒன்று இருக்குது. A plus biryani நல்ல செம்ம டேஸ்டா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களோட கேஜி. பாய். எங்களோட வளமையான ஜூஸ் வளமையான ஜூஸ் குடிக்கிற கடைக்கு வந்துட்டோம். எந்த வளமையான மேங்கோ ஜூஸும் வாங்கிட்டோம். அங்க சாப்பிட்டுட்டு நாங்கள் ஜூஸ் ஒன்றும் வாங்கல, அங்கே பெப்சி மட்டும்தான் வாங்கி குடிச்ச நாங்கள். அப்படியே போகிற பாதையில தானே ஒரேஞ்ச் ஜூஸ் இருக்கு, அங்கே வந்து ஜூஸ் குடிப்போம். நான் முதலே உங்களுக்கு சொல்லியிருப்பேன் ஒரேஞ்ச் ஜூஸ்.
கோண்டாவில் ரோட்டில் இருக்குது. மருதனாமட ரோட் அப்படியே டவுனுக்கு போகிற பாதையில் இருக்குது. நீங்கள் வந்து இங்கே கட்டாயம் குடிங்க. ஒரு நாளைக்கு நாங்கள் ஒரேஞ்ச் ஜூஸை மட்டுமே ஒரு வீடியோ போடுவோம். நாங்கள் இன்னும் அது செய்யலை, போடணும் போடணும்னு நான் சொல்லியிருப்பேன், நான் போடையில. ஒரு நாளைக்கு நாங்கள் போடுவோம். ஓகே, இப்போ நாங்கள் மேங்கோ ஜூஸு ஓரியோ மில்க் ஷேக் வாங்க. நாங்கள் எங்கே காட்டுவோம் ஓரியோ மில்க் ஷேக் செம்மையாக இருக்கும். சக்திக்கு பிடிச்ச மில்க் ஷேக் இதுதான் இந்த கடையில். நான் அவருக்கு நான் இன்றைக்கு வேறு ஒன்று தான் பண்ணி கொண்டு போகிறேன். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் இங்கே, வேறு லெவலில் இருக்கு. இப்போ நாங்கள் குடிச்சு பார்த்து நான் சொல்கிறேன்னா இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உண்மையாகவே இது வேறு லெவல் தான். சக்தி இது கொண்டே கொடுத்தா கேஜி முடிய போகுது, கேஜி முடிய போகுதுன்னு சொல்லுவார். அவ்வளோத்துக்கு பிடிக்கும் அவருக்கு. இது இது என் ஃபேவரட் மேங்கோ ஜூஸ். நான் எப்போ கடைக்கு வந்தாலும் அவைகள் நான் சொல்ல முதல்ல எனக்கு மேங்கோ ஜூஸ் தான் வேணுமென்று உடனே சொல்லுவேன். அப்படி அவைக்கு தெரியும் நான் எப்போவுமே தான் ஓட பண்ணுவேன். ஓகே, வாங்க நாங்கள் குடிப்போம்.